PGurus Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுதேசி கிருஷ்ணன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் திரு தேவப்பிரியா அவர்கள், அரசியல் விமர்சகர். அவரை நமது நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதாவது இப்ப நிறைய விஷயங்கள் நடந்தாலும் குறிப்பா இந்த திமுக அவங்க வந்து இந்த டாஸ்மார்க் விஷயத்துல மற்றொரு மாநிலத்துல விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான நிலைப்பாடெல்லாம் எடுக்கிறாங்களே, அதை பத்தி சொல்லுங்களேன். அந்த டாஸ்மார்க் கேஸை பத்தி.
டாஸ்மாக் கேஸுங்கிறது மிக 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 முக்கியமான கட்டத்தில் இருக்கிறது. போன மாசம் 6ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் 3 நாளைக்கு இடி வந்து டாஸ்மாக் அலுவலகத்துல, ஆக்சுவலா அன்னைக்கு காலையில கரூர்ல சில பேர் வீட்டுலன்னு ஆரம்பிச்சு டாஸ்மாக் அலுவலகம்னு வந்துட்டு, அதுக்கப்புறம் டாஸ்மாக்கு சப்ளை செய்யற 5 முக்கியமான சப்ளையர்கள் ஆபீஸ் அல்லது ஃபேக்டரியிலையும் பண்ணாங்க. இது எல்லாம் ரெய்டு பண்ணிட்டு ஒரு 1000 கோடிக்கு ஊழல் நடந்திருப்பதற்கு முகாந்திரங்கள் இருக்கிறது அப்படின்னு ஒரு ESIR, அவங்க பாஷையில FIRங்கிறதுக்கு அவங்க இடியில ESIRன்னு ஒண்ணு போட்டிருக்காங்க. இந்த நிலைமையில தமிழக அரசு போய் என்ன பண்ணுது, ஹைகோர்ட்ல உங்களுக்கு வந்து இவங்க எங்க கிட்ட பர்மிஷன் இல்லாம உள்ள வந்து ரெய்டு பண்ணியிருக்காங்க, இது மாநிலத்தின் சுயாட்சியை பாதிக்கிறது அப்படி இப்படின்னு போட்டு அவர்கள் எங்களுடைய 3 முக்கிய அதிகாரிகளிடமிருந்து அவங்களுடைய போனு, அவங்க கம்ப்யூட்டர், லேப்டாப்பு இதுல இருந்தெல்லாம் எடுத்து பேக்கப் பண்ணிட்டு போயிட்டாங்க. இதை இந்த வழக்கின் சாட்சியாக சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் போடுறாங்க. அந்த பெட்டிஷனை பார்த்துட்டே அந்த முதலில் இருந்த பெஞ்ச், ஏன்னா அந்த பெஞ்சில் இருந்த 2 பேரும் இப்ப ரெக்ளூஸ் பண்ணிட்டாங்க, நாங்க விசாரிக்கலன்னு. சரியா? அந்த முதல் தடவை வந்தப்ப ஒரு 4 நாளைக்கு இத ஃபர்தர் நீங்க டாஸ்மாக் போய் விசாரணை பண்ண வேண்டாம்னு ஒரு தடை கொடுத்தப்பவே இந்த மாதிரி எல்லாம் எப்படிங்க சொல்ல முடியும்? ஒரு இது ஊழல் தடுப்பு இது அமலாக்கத்துறையை எப்படி நீங்க தடுக்க முடியும்னு ஒரு கேள்வியும் வச்சு பெட்டிஷனை மாத்துங்கன்னா, இந்த நேரத்துல இடி என்ன பண்ணுச்சுன்னா, எங்களுக்கு இதுக்கு முழு அடுத்தது மனித உரிமைகள் மீறி இருக்காங்க, 60 மணி நேரம் தொடர்ச்சியாக எங்கள் அலுவலர்களை தொந்தரவு செய்தார்கள், நடுராத்திரி வரை பெண் ஊழியர்களை வச்சிருந்தாங்க, இப்படி எல்லாம் கொடுத்தாங்க. இது எல்லாம் மீடியா இதைத்தான் சொல்லுச்சு. ஆனால் அங்க என்ன இருந்தது, MD Visakan என்பவருடைய 2 ஐபோனு, ஒரு ஐபேடு, 4 ஜிமெயில் ஐடி, GM இருந்த சங்கீதாவுடைய ஒரு சாம்சங், ஒரு ஆப்பிள், ஒரு ஐபேடு, AGM இருந்த இது இன்னொருவர் ஜோதிசங்கர்ங்கிறவருடைய 2 ஆப்பிள், இது தவிர ஆபீஸ் கம்ப்யூட்டர் 4, 2 லேப்டாப், இதெல்லாம் பேக்கப் எடுத்திருக்காங்க. இப்ப இவங்க எல்லாருடைய ஜிமெயில் ஐடியும் 1க்கு மேற்பட்டு இருக்கு. இப்ப GM MD எடுத்துக்கிட்டீங்கன்னா 4 ஜிமெயில் ஐடி வச்சிருக்காராம். அப்ப அதுல 1 2 நேரடியாக முதல் குடும்பத்திற்கும் அமைச்சருக்கு மாத்திரம் வச்சிருந்தாருன்னா அந்த டிரான்சாக்சன்ஸை எடுக்க முடியும், டிலீட் பண்ணியிருந்தா கூட எடுக்க முடியும். ஸோ இதையெல்லாம் தடுக்கணும்னு சொல்லி போனாங்க.
இப்ப இதுல நேற்று போன வாரம் வந்தப்ப என்ன சொல்லிட்டாங்க, இதுல நீங்க இப்படி எல்லாம் பிரேயர் வைக்க முடியாது, நாங்க மனிதாபிமான ஆங்கிள் மாத்திரம்தான் மெயினா பிரஸ் பண்றோம் அப்படின்னு புதிதாக வந்த திரு SM Subramaniam மற்றும் இன்னொருவர் அந்த பெஞ்சுக்கு கொண்டு வந்தார். இப்ப என்ன ஆச்சுன்னா, அவர் கேட்டார், நீங்க அமலாக்கத்துறைங்கிறது மத்திய அரசு, அதுக்கு ஈக்குவலன் தமிழகத்துல டிவிஎஸ்சி இருக்கு, லஞ்ச ஒழிப்புத்துறை. அவங்க போனீங்கன்னா கரெக்டா என்ன 10 மணிக்கு போயிட்டு 5 மணிக்கு வெளில வந்துருவீங்களா? ரெய்டுக்கு போனா முடியிற வரைக்கும் தொடர மாட்டீங்களா? இதெல்லாம் உங்கள்ட்டையும் நடக்குதுன்னு உடனே இவங்களால பதில் சொல்ல முடியல. சோ இந்த நிலைமையில அவர்கிட்ட இல்ல 67 பக்கத்துக்கு இடி ஒண்ணு கொடுத்துருக்காங்க ரிப்ளை, அதுக்கு நாங்க பதில் சொல்றோம், டைம் வேணும்னா. நீதிபதி பார்த்தார், சரி நீங்கள் 8ஆம் தேதிக்கு முன்பாக எல்லா பதிலையும் கொடுத்துடணும், 8, 9, நான் அன்ற 9ஆம் தேதி இறுதி தீர்ப்பு கொடுத்துருவேன் அப்படின்ட்டு. இந்த நிலைமையில 3 பேர் உள்ள வழக்குல நுழைஞ்சிருக்காங்க. ஒருவர் பிஜேபி சார்பாக வெறும் 1000 கோடி சொல்லியிருக்கு, இதுல பல விஷயங்களை சேர்க்கணும் அப்படின்னு மோகன்தாஸ் என்ற வழக்கறிஞர் போட்டார். இரண்டாவதாக அனிமல் முரளிதரன் என்பவர் அவர் சேர்ந்திருக்கார். அவர் ஏற்கனவே டாஸ்மாக் வழக்குல அந்த கம்ப்யூட்டரைசேஷன் வழக்குல எல்லாம் இருக்கிறவர். மூன்றாவதாக என்னுடைய நண்பர் யானை ராஜேந்திரன் இணைந்திருக்கார். இந்த 3 பேரை தவிர மூத்த வழக்கறிஞர் திரு KM Vijayan, அவர் விஜில் என்ற அமைப்பெல்லாம் நடத்தினவர். அவர் ஒரு கோரிக்கையை வச்சார், பெட்டிஷன் போடல. அவர் என்ன சொன்னார்னா, இந்த 2 நீதிபதிகளில் இரண்டாவது நீதிபதியாக இருப்பவர் திரு இது செந்தில் பாலாஜியுடைய வழக்கறிஞருடைய தம்பி, அதனால இவருக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துரும். நாங்க அதை அன்னைக்கே அந்த பெஞ்சு இல்ல இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருந்தா ஒன்னும் பண்ண முடியாது அப்படின்னு தள்ளிடுச்சு. ஆனால் திருப்பி அதை கொண்டு போய் வேறொரு வழக்கு நடந்தப்ப முந்தா நேத்திக்கு KM Vijayan chief justice கிட்ட சொல்ல திருப்பி அந்த பெஞ்சிலேயே சொல்லிடுங்கன்ட்டாங்க. இப்படி எல்லாம் நடந்துட்டு இருந்தப்ப திடீர்னு சுப்ரீம் கோர்ட்ல போய் தமிழக அரசு ஒரு பெட்டிஷன் போடுது. மீடியால வந்த செய்தி நீங்க சொன்ன மாதிரி இந்த வழக்கை தமிழகத்தில் நடத்த வேண்டாம், வேறு எந்த மாநிலத்தில் வேண்டுமானாலும் நடத்தலாம் அப்படின்னு கோரிக்கை வச்சதாக சொல்லப்பட்டது. இதுல மக்களுக்கு புரிய வைக்கணும்னு சொன்னால் திமுகவின் இதுல பற்றிய உள் தலைவர்களில் யார் அடுத்த தலைவர் அப்படின்னு சொல்லி ஒரு சர்வே போட்டுட்டு தினகரன் பத்திரிகையில வந்த உடனே அங்கே 3 ஊழியர்கள், தினகரன் ஊழியர்கள் மதுரையில் எரிக்கப்பட்டார்கள். அதே மாதிரி அந்த வழக்கு ஆந்திராக்கு போச்சு, சித்தூருக்கு போச்சு. அதே மாதிரி தா கிருட்டிணன் என்ற திமுக தலைவர் அழகிரி ஆதரவாளர்களால் கொல்லப்பட்டது என்ற வழக்கும் சித்தூருக்கு போச்சு. ஜெயலலிதாவுடைய வழக்கு கர்நாடகாவுக்கு போச்சு. காஞ்சி சங்கரமடத்தின் மீது போடப்பட்ட வழக்குகள் பாண்டிச்சேரிக்கு போச்சு. சோ அப்பெல்லாம் இங்க எதிர்கட்சியாக இருந்தவர்கள் எங்களுக்கு ஆளுங்கட்சி இன்ஃபுளுயன்ஸ் இருக்கும் மாத்தலாம் அப்படின்னு சொல்லி கேட்டு போச்சு. இப்ப ஆளுங்கட்சி இப்படி சொல்லுமா அப்படின்னு நான் விசாரித்த வரையில், ஏன்னா இதுல பெட்டிஷன்ஸ் எல்லாம் நம்ம எல்லாம் பார்க்க முடியாது, பட் எனக்கு உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்துல நண்பர்கள் இருக்காங்கிறதுனால இல்ல இல்ல ஏற்கனவே இடிக்கு பவர்ஸ் இருக்கா அப்படின்னு ஒரு மணல் கடத்தல் எல்லாம் போட்ட வழக்கோட இதை கிளப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் நாளைக்கு வருது. இந்த நேரத்துல அவங்க அந்த பெட்டிஷன்ல அதையும் ஒரு செகண்ட் ரீசனா வேற எங்க மாத்தினாலும் எனக்கு பரவாயில்லைன்னு சொன்னால் எனக்கு ஏன்னு புரியல. ஒரே ஒரு காரணம் என்ன தோணுதுன்னு சொன்னால், எஸ்.எம். சுப்பிரமணியம் மூத்த நீதிபதி அவர் ஜனவரி மாதம் ஒரு தீர்ப்பு கொடுத்தார். 2000 முதல் 2013 வரை உள்ள தாது மணல் கடத்தல் வழக்கில், அதுல சிபிஐ ரெய்டு வந்திருக்கு, அடுத்தது பேசுவோம். அது அந்த வழக்கில் 5813 கோடி உங்களுக்கு 37 கோடி வசூல் பண்ணணும். அதுல நடந்திருக்கிறது குறிப்பிட்டிருக்கிறதுலாம் ரொம்ப கம்மியா இருக்கு, அது பல லட்சம் கோடிகள் போகும் போல இருக்கு. இதில் இடி, சிபிஐ, ஐடி மூணுமே வரணும்னு தீர்ப்பு கொடுத்தது. அதுல 3 கமிட்டிகள், அதாவது கோர்ட்டு விசாரிக்கிறதுக்கு முன்னாடி 2 IAS அதிகாரிகள், 2013 ககன்ஜித் சிங் பேடியும் 17 சத்யபிரகாஷ் சாகுவும், திருப்பி 2021 கோர்ட் சார்பாக நீதிமன்றத்திற்கு உதவும் ஒரு அதிகாரின்னு சொல்லி அமிகஸ் கியூரி அப்படின்னு ஒருத்தரை போட்டாங்க. இந்த 3 ரிப்போர்ட்டையும் ஏத்துக்கிறேன்னு ஹைகோர்ட்டும் சொல்லிடுச்சு, தமிழக அரசும் ஒத்துக்குச்சு. அப்ப நான் அந்த கேஸ் வரப்ப விளக்குறேன். அந்த மாதிரி இந்த வழக்கிலையும் போட்டுட்டால் இதுலயும் 3-4 லட்சம் கோடிகள் கணக்கில் வராமல் டாஸ்மாக்கில் விற்றிருக்கலாம் என்பது பலருடைய ஊகம். ஊகம்னு சொல்ல முடியாது. இதை உறுதி செய்தது யாருன்னு சொன்னால் திரு PTR Palanivel Thiagarajan. அவர் நிதியமைச்சராக இருந்த பொழுது இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, டாஸ்மாக்கில் கணக்கில் வருவது 50% தான். ஆண்டிற்கு தமிழக மொத்த வருமானத்தில் 2-3% அளவுக்கு கணக்கில் வராமல், அவர் யூஸ் பண்ண வேர்டு லீக்கேஜ் அப்படின்னாரு. அதாவது GSDP of Tamil Nadu ஸ்டேட்னு எடுத்தா 25ல இருந்து 30 லட்சம் கோடியில இருக்கு. அப்ப 2%னா 50,000 கோடி கணக்குல வரல, 3%னா 75,000 கோடி. அந்த வருஷத்துக்கு அப்புறம் இப்ப சேல்ஸ் ஏறிக்கிட்டே இருக்கு. அதனால கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு 60,000 கோடின்னு எடுத்துக்கிட்டா கூட 4 வருஷத்துக்கு 2.5 லட்சம் கோடி வருது. சோ இதையெல்லாம் அதுக்கப்புறம் அவரே சொல்லியிருக்கார், கலால் வரி இதெல்லாம் கூட கணக்குல வரல, இதை தாண்டி கனிம வளம் மணல் கடத்தல்ல கணக்குல வரல, இப்படி எல்லாம் அந்த பேட்டியில சொல்லியிருக்கார். அந்த முழு பேட்டி இன்னைக்கும் ஆன்லைன்ல இருக்கு, நான் லிங்க் தரேன். இன்னும் சொல்ல போனால் PTR Palanivel Thiagarajan அந்த பத்திரிகையுடைய கட்டிங்க அவருடைய ட்விட்டர்ல கூட இருந்து நான் திருப்பி எடுத்திருக்கேன். நான் எங்கேயோ தேட வேண்டாம்னு தேடினேன், அவரே போட்டு வச்சிருக்கேன். எனவே கிட்டத்தட்ட ஆண்டிற்கு 50,000 80,000 கோடி அளவிற்கு டாஸ்மாக்கில் விற்பது, டாஸ்மாக் கடையிலேயே டாஸ்மாக்கில் கணக்கில் வராமல் விற்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லா காலத்திலும் இருக்கிறது. இத முன்னாள் எம்எல்ஏவும் புதிய தமிழகம் கட்சி தலைவர் திரு டாக்டர் சார் அவர் போய் கவர்னரை சந்தித்து, போன கவர்னர் இருந்த பொழுது அவரை நேரில் சந்தித்து கிட்டத்தட்ட 67 பக்கத்துக்கு பெட்டிஷன் கொடுத்திருக்கார். 1 லட்சம் கோடிக்கு மேல ஊழல் இருக்கும்னு, அதுல என்னென்ன ஆதாரங்கள் இருக்கு, இது எல்லாத்தையும் எடுத்து பார்த்து இப்ப எஸ்.எம். சுப்பிரமணியன் போன்ற மூத்த நீதிபதி இதுல எல்லா ஏஜென்சியும் வரலான்னு கொடுத்துருவாரான்னு பயந்து போயிருக்காங்களான்னு எனக்கு பயமாக இருக்கு. ஆனால் 90% என்னுடைய கணக்கு இடி இந்த பெஞ்ச் விசாரிக்கட்டும் தான் நாளைக்கு வந்துடும். ஏன்னா போன மாதம் ஒரு வழக்கு எஃப்ஐஆர்களே ஒழுங்கா போடல, போட்டாலும் அதை முடிச்சு வைக்கிறது இல்ல, கட்ட பஞ்சாயத்து தான் போலீஸ் ஸ்டேஷன்ல நடக்குது அப்படின்னு ஒருத்தர் வழக்கு போட்டப்ப சென்னை உயர்நீதிமன்றத்தின் மூத்த நீதிபதி திரு வேல்முருகன், இது தமிழகத்தின் உள்துறை செயலாளர் நேர்ல வந்து எனக்கு விளக்கம் தரணும்னாரு. அதை எதிர்த்து அன்னைக்கு ராத்திரியோட ராத்திரியா உச்ச நீதிமன்றம் போய் ஸ்டே கேட்டாங்க. ஸ்டே கிடைக்காம அன்னைக்கு இன்னைக்கு மத்தியானம் வரலன்னா நான் பிடி ஆணை போட்டு வாரண்ட் போட்டு வர வைப்பேன்னு ஒண்ணு அப்புறம் வந்து நடந்து கொடுக்குறேன்னு போயிருக்கு. ஸோ உச்ச நீதிமன்றம் அவ்வளவு எளிதாக இதில் தலையிடாது. இதுல 9ஆம் தேதி மிக நிச்சயமாக தீர்ப்பு வந்துடும். 9ஆம் தேதி இன்னொன்னு இருக்கு. அன்னைக்கு திரு senthil balaji ஏற்கனவே உள்ள அந்த வேலைக்கு லஞ்சம் வாங்கிய வழக்கில் அவர் அமைச்சராக தொடர விரும்புகிறாரா இல்லையான்னு எழுத்து மூலமா கொடுக்கணும்னு இருக்காங்க. அவர் தொடர்கிறேன் என்று சொன்னால் அவருடைய ஜாமீன் கேன்சல் பண்ணக்கூடும், இல்ல ராஜினாமா பண்ணக்கூடும். அடுத்த 2 நாள்ல senthil balaji டாஸ்மாக் வழக்குகளில் மிகப்பெரிய பூகம்பங்கள் நீதிமன்றங்களில் நடக்க இருக்கிறது.
இதுக்கு நடுவுல இந்த 46 சிடி காணவில்லை, அந்த அது சம்பந்தமா திமுக அரசு என்ன சொல்றாங்க சார் அவங்க?
இல்ல, இது வந்து போன ஆட்சியில, அதாவது இப்ப நடந்தது கிடையாது, போன ஆட்சியில பல கோவில்கள், கிட்டத்தட்ட 27 கோவில்கள் சம்பந்தப்பட்ட 41 சிலை கடத்தல் வழக்குகள். இந்த வழக்குகளுடைய கோப்புகள் எஃப்ஐஆர், அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்ஷன் எஸ்ஐஓ இன்ஸ்பெக்டரோ போய் இந்த இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர், ஒரு ஒரு எஃப்ஐஆர் போட்டாச்சுன்னா அதுக்கு ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் ஒருத்தர் போட்டுருவாங்க. அவர் போய் அந்த கோயிலுக்கு போய் யார் எடுத்திருப்பாங்க, எங்க போயிருக்கோம், எங்க இருக்கலாம்னு போய் விசாரிச்ச இந்த ஃபைல் எல்லாத்துக்கும் பேரு கேஸ் ஃபைல்ஸ், கேஸ் சிடி ஃபைல்ஸ்னு பேரு, கேஸ் டைரிஸ்னு பேரு. இது எதுவுமே 41 வெவ்வேறு ஊர்ல வெவ்வேறு மாவட்டத்துல இருக்கிறது தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி இதுல புதிதாக எஃப்ஐஆர் போட்டு இதை தேடணும். மீன் இப்ப போலீஸ் ஸ்டேஷன்லயே ஏதாவது தொலைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு துப்பாக்கி தொலைஞ்சு போகுது, இல்ல அங்க இருக்கிற கம்ப்யூட்டர் தொலைஞ்சு போச்சுன்னா அதையும் கூட அவங்க எஃப்ஐஆர் தான் போடணும். இப்ப கேஸ் டைரிஸ் தொலைஞ்சு போனாலும் ஒரு ஒரு கேஸ் டைரிக்கும் அந்தந்த எஃப்ஐஆர் போட்டு பண்ணணும். அதை செய்யாம இது தெரிஞ்சு போனதுன்னு உடனே பெரும்பாலான வழக்குல நாங்க கிட்டத்தட்ட அதை திருப்பி எடுத்து புதிதாக அதே எஃப்ஐஆர் திருப்பி போட்டிருக்கோம்னு பண்ணியிருக்காங்க. இதை கேட்ட உடனே உச்ச நீதிமன்றம் ஷாக் ஆயிடுச்சு. உடனே என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், தமிழக அரசின் திரு ஸ்டாலினுக்கு கீழ் நேரடியாக வருவது உள்துறை, அவருக்கு அடுத்த பதவியில் இருப்பவர் உள்துறை செயலாளர், அவரை எங்களுக்கு நேரடியா வந்து பதில் சொல்லணும் அப்படின்ட்டாங்க. அதாவது போலீஸ் அதிகாரிகள் கொடுத்தாங்க, சிலை பிரிப்பு சிலை தடுப்பு இதுல இருந்து ஏஜிடிபி கொடுத்தாரு, எங்களுக்கு இதெல்லாம் பத்தல, நீங்க எஃப்ஐஆரே போடாம எப்படி இதெல்லாம் திருப்பி ரீஜெனரேட் பண்றீங்க, we are reconstructing அவங்க யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டு வந்த உடனே அவர் ஒரு பதில் கொடுத்தார். இதை வழக்கு போட்டிருந்த யானை ராஜேந்திரன் ஐயா, கொஞ்ச நாள் முன்னாடி ஏஜிடிபி கொடுத்ததுக்கும் இந்த ஹோம் செக்ரட்டரி கொடுத்ததுக்கும் தொடர்பு இல்லை, ஏஜிடிபி நாங்க சில 7 கோயில் சம்பந்தப்பட்ட சில சிலைகளை மீட்டுட்டோம், ஆனா ஒத்தரை கூட கைது பண்ணல, அக்யூஸ்ட பிடிக்கல, ஆனா சில சிலைகளை மீட்டுட்டோம். நாங்க அக்யூஸ்ட பிடிக்காம பிடிக்கவே முடியாது, இதுல எல்லாமே ஒரே பிஷியாக இருக்கிறது. இந்த சிலை மீட்டதை பத்தி இவர் உள்துறை செயலாளர் சொல்லல, இது எதுவுமே நம்பிக்கைக்குரியது இல்லை அப்படின்னு வழக்குதாரர் சொன்ன உடனே இந்த ரெண்டையுமே நாங்க ரிஜெக்ட் பண்றோம், ஏஜிடிபி கொடுத்ததையும் ரிஜெக்ட் பண்றோம், ஹோம் செக்ரட்டரி கொடுத்ததையும் செட்டசைட் பண்ணி வைக்கிறோம். புதிதாக ஒரு மூத்த ஐபிஎஸ் ஆபீசரை மார்ச் மாதம் முதல் வாரத்துல போட்டுட்டு ஏப்ரல் முதல் வாரத்தில் எங்களுக்கு அவர் மொத்த இந்த 41 கேஸை பத்தி சொல்லணும்னாங்க. இவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு எனக்கு வந்துள்ள விஷயங்கள் படி ஒரு மூத்த பெண் அதிகாரியை போட்டாங்களாம். அவங்க சேர்ந்து இரண்டாவது நாள் எனக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சிக் லீவ்ல இருக்காங்க, இதைத்தான் நாளைக்கு சொல்ல போறாங்க அப்படின்னு செய்தி வருது. இதுவும் அங்க அந்த வழக்கை விசாரிக்கிற உச்சநீதிமன்ற நீதிபதி ஓய்வு பெறுகிறார் போல் இருக்கு. அதுக்காக இந்த இன்னும் ஒரு 2 மாசம் இழுக்க முடியுமான்னு பாக்குறாங்களான்னு தெரியல. நாளை தினம் 7ஆம் தேதி இந்த வழக்கு வருகிறது. நிச்சயமாக மிகப்பெரிய கண்டனம் எதிர்பார்க்கலாம், இல்லைன்னா ஒரு மைல்டு கண்டனம் கொடுத்து ஒரு வாரண்ட் வரலாம். நிச்சயமாக 41 வெவ்வேறு கோவில்களில் வெவ்வேறு சிலைகள் திருடப்பட்ட வழக்கு. ஒரு பக்கம் போலீஸ் ஃபைல்ஸை தொலைச்சிருக்கு, இதை எப்படி இவங்க இது இந்து அறநிலையத்துறையும் இதை கேட்கலங்கிறத பாக்குறப்ப நிச்சயமாக தமிழர்கள் தமிழ்நாட்டுல பயம் இருக்கு. ஆனா உச்ச நீதிமன்றம் சென்ற விசாரணை வரை மிக்க நம்பிக்கை தரும்படி நடந்தது. நாளைய விசாரணை என்ன ஆகும்னு பார்ப்போம்.